Maalaimalar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10வது பொதுத் தேர்வு, 12வது பொதுத் தேர்வு மாணவர்களுக்கெல்லாம் ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் சார்பாக என் ஆசிகளும் வாழ்த்துக்களும். நீங்க படிப்புல ஜெயிக்க என்ன செய்யணும் தான் தம்பி என்கிட்ட கேட்ட கேள்வி. நான் பொறுமையா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க அல்லது பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க, சரியா? வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி விமலா விபவா வேத்யா விஸ்வஸ்து விவிதோஜ்வலா. திரும்பவும் சொல்றேன், வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி விமலா விபவா வேத்யா விஸ்வஸ்தோ விவிதோஜ்வலா. இதை படித்தா மார்க் எடுக்கலாம். லலிதா சகஸ்ரநாமத்தில் வர்ற ஒரு ஸ்லோகம், சரஸ்வதிக்கான ஸ்லோகம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி போயிடலாம். யார் யாரெல்லாம் படிக்கணும்? முதல்ல மார்க் எடுக்கணும்னா என்ன வேணும் நல்லா புரிஞ்சுங்க தம்பிங்களா. ஒவ்வொரு பேரரசனும் ஒரு காலத்தில் பாலுக்கழுத குழந்தைதான். ஒவ்வொரு கட்டிடங்களும் ஒரு காலத்தில் வரைபடங்கள் தான். நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எதை நோக்கி செல்லுகிறோம் என்பதுதான் முக்கியம். நீர் இருக்கிறதே, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் சென்று கலந்தாடும், சேற்றில் உறவாடும், சாக்கடையில் கலந்தோடும். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் ஆவியாகி உயர உயர மேலே சென்று தொட முடியாத இடத்திற்கு சென்றுவிடும். சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம், அந்த வெப்பம் நான் ஜெயிக்கணும். என்னது? நான் ஜெயிக்கணும். இந்த வெறி நம்ம மனசுக்குள்ள வேணும். ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பாடத்தை ஜெயிங்க, எம்ப்ளாயியாக இருந்தால் கம்பெனியை ஜெயிங்க, பிஸ்னஸ் மேனாக இருந்தால் பிஸ்னஸை ஜெயிங்க, ஊடகவியலாளராக இருந்தால் ஊடகத்தை ஜெயிங்க. ஜெயிங்க. இந்த உலகம் ஜெயிப்பவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. தோல்வியாளர்களுக்கு இந்த உலகத்தில் இடமில்லை. தோல்வி அடையாதீங்க. உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் வருது, அந்த சப்ஜெக்ட் வரலங்கிறது மேட்டர் இல்லை. எந்த சப்ஜெக்ட் நல்லா வருதோ அதுலேயாவது நல்லா படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் BE mechanical, I'm not a good engineer. யாரோ தெரியாமல் தப்பாக அந்த போஸ்ட்டுக்கு என்ன எடுத்துட்டாங்க.
எனக்கு அந்த இன்ஜினியரிங் வரல, எனக்கு உத்தராட்ச கொட்டையும் ஜாதகம் தான் வந்துச்சு. எனக்கு வர்றதை நான் செய்கிறேன், உங்களுக்கு வர்றதை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். ஆனால் எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம அறிவுக்கான ஷார்ப்னஸ். இதில் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். பாருங்க, ஜாப் வேற, ஸ்டடீஸ் வேற. ஸ்டடீஸ்ங்கிறது என்ன? நம்ம அறிவு. ஜாப்ங்கிறது என்ன? நம்ம பொழப்பு. உங்கள் பொழப்பு என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் இந்த ஸ்டடீஸில் கோட்டை விட்டுறக்கூடாது. இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஆர்கிமிடிஸ் விதி சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் ஆர்கிமிடிஸ் விதி சொல்லுவீங்க? ஜீரோத்தில் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆர்கிமிடிஸ் விதி என்ன? ஒரு திண்ம பொருள் திரவத்தில் முழுகும் பொழுது வெளியேறும் திரவத்தின் எடை திண்ம பொருளின் எடைக்கு சமம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கணும். எனக்கு 42 வயசாகுது, இப்பயும் நான் ஆர்கிமிடிஸ் விதி சொல்கிறேன். தூக்கி எறியப்பட்ட கல் பேரபோலா மாதிரி தான் கீழே வந்து விடும். அது ஒரு லா. சரி, அதை பற்றி பேசினா நிறையா பேசலாம். என் பிரதாபத்தை பற்றி பேச வரல. படிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கள் அக்கா ராணி அக்கா வந்தாங்க, இப்போ கூட சொன்னேன், அக்கா எந்த புக்கு வேணால் எடுத்துக்கங்க, நம்ம வீட்டுக்கு வந்தால் புக்கு ஃப்ரீ. படிங்க படிங்க படிங்க, டெய்லி படிங்க. சரி, மேஷராசிக்காரர்கள் 2க்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன், சுக்கிரனை வழிபட்டு, அதாவது மகாலட்சுமி சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, ஸ்ரீரங்கம் ஒரு தடவை போயிட்டு வாங்க, அல்லது மாங்காடு காமாட்சி ஒரு தடவை வழிபட்டு வாங்க. 6 மணி 6 நிமிடம் அந்த மாதிரி 6 மணிக்கெல்லாம் சுக்கிரனை வழிபடுங்க. சுக்கிரனை வழிபட்டு வர உங்களுக்கு பரீட்சையில் வெற்றி நிச்சயம். 2 கூடையவன் தான் எல்லாம். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபட்டு வர சகல சௌபாகியமும் உங்களுக்கு உண்டாகும். சுக்கிரன் தான் உங்களுக்கு தெய்வம். வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு முடிஞ்சால் எக்ஸாமுக்கு போங்க. எப்படியும் எக்ஸாமில் யூனிஃபார்மில் தான் வர சொல்லுவாங்க. ஒருவேளை கலர் ட்ரெஸ்ஸில் வர சொன்னாங்கன்னா ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு போங்க. ஒயிட் கலர் ரெனால்ட்ஸ் பேனா இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் கலர் ரெனால்ட்ஸ் பேனா அது வாங்கி எழுதுங்க. வாழ்த்துக்கள். மல்லிகை மலர்களால் லக்ஷ்மி, அதுக்கு லக்ஷ்மிக்கு சாற்றி தீபாரதனை எடுத்து வழிபட்டு போங்க. அடுத்து ரிஷபராசினியர்கள், 2 குடையவன் புதன் என்பதால் பச்சை கலர் ட்ரெஸ்ஸு. 2 குடையவன் புதன் என்பதால் புதனுடைய அதிதேவதை ஸ்ரீமன் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. மகாவிஷ்ணு வழிபட்டு மகாவிஷ்ணுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுங்க. காலையில் எந்திரிச்சு நம்மளுடைய சுப்பிரபாதம் கேளுங்க. எக்ஸாமுக்கு முந்தின நாள், எக்ஸாமுக்கு அன்னைக்கு கூட காலைல சுப்பிரபாதம் கேட்டுட்டு போங்க. நிச்சயம் வெற்றி உங்களுக்கு தான். பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு போங்க. அதே மாதிரி பச்சை கலர் பேனா ஏதாவது இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரில இருக்குமான்னு. பச்சை கலரில் ஏதாவது பேனா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அதாவது இப்போ தான் நிறைய பேனா வருது, இந்த இங்கு பேனாலாம் கூட வருது. அதில் பச்சை கலரில் இருக்கிற பேனாவாக பார்த்து வாங்குங்க.
அதே மாதிரி பச்சை பயிரை வெள்ளத்தில் ஊற வச்சு காலைல பறவைகளுக்கு போட்டுட்டு எக்ஸாமுக்கு போங்க. வெற்றி உங்களுக்கு. ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் உங்களை வாழ்த்துகிறது. நல்லபடியாக மார்க் எடுங்க தம்பிங்களா. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள், 2 குடையவர்கள் சந்திரன் என்பதால் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு, வெள்ளை எல்லாமே வெள்ளை, அரிசி மாவினால கோலம் ஆனால் அம்மாவை போட சொல்லுங்கள். அரிசியை அன்னைக்கு காலையில் எடுத்து அப்படி பறவைகளுக்கு காக்கா அதுக்கெல்லாம் போடுங்க, எல்லாம் சாப்பிட்டு போகும். அதை பண்ணிட்டு நீங்கள் பரீட்சைக்கு போகலாம். சந்திரன் ஜலகாரகன் என்பதால் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வாசலில் வைங்க. அந்த வழியில் வர்ற நாய் மாடெல்லாம் ரோட்டில் வரும் இல்லையா, அதெல்லாம் குடிச்சிட்டு போகும். இதை பண்ணிட்டு பண்ணுங்கள். சந்திரனுடைய அதிதேவதை பார்வதி, பார்வதி அம்மையார். பார்வதினா யார்? நம்ம திரௌபதி அம்மன், நாகாத்தம்மன், அந்த மாதிரிலாம். இவங்களெல்லாம் வழிபடுங்க, நல்லது நடக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு 2 கூடியவன் சூரியன் என்பதால், சூரியன்னா ரெட்டு கலர் ட்ரெஸ் போடுங்க. சிவனுக்கு ஏற்ற மாதிரி சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. அதில் சூரியனுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபடணும். அதே மாதிரி சூரியன் என்பதால் வானத்தில் இருக்கிற சூரியனை எப்போ வேணால் வழிபடலாம். சூரியனை வழிபடுங்க. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது, அதை வழிபடுங்க. நம்பர் 1, 1 மணிக்கு நீங்கள் எந்த காரியமானாலும் நீங்கள் பண்ணலாம், நல்ல காரியம் ஏற்படும். ரெட்டு கலர் பேனா முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். பெண்ணில் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருது. ரெட்டு கலர் பேனா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் வெற்றி உங்களுக்கு தான். சூரிய தேவாய நமஹ. ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் தண்ணியை நிரப்பி அதில் உங்கள் முகத்தை பாருங்கள், உங்கள் நிழல் அதில் தெரியும். ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ 7 தடவை அந்த முகத்தை பாருங்கள். அப்புறம் அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு அரச மரத்துக்கு கீழே ஊற்றிடுங்க. எல்லாம் சிறக்கும், நல்ல வழி பிறக்கும். ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் உங்களை வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள். அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு 2 குடைவன் புதன் என்பதால் ஸ்ரீமன் மகாதேவன் நாராயணனை வணங்குங்கள். நாராயணனை விட பெரிய நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், நாராயணா ஹரி நாராயணா சொல்லுவாங்க இல்லையா? கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா, ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. நாராயணனை வழிபடுங்கள். என்ன, நாராயணனை வழிபட்டு பஜனைகள் பாடி வர சிறப்பு. நல்லா பஜன் பண்ணும், ஏதாவது பாடல்கள், நாராயணன் மேலே ஏதாவது ஒரு பாடல்கள். உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் பாடுங்க, அல்லது தேவாயன தே நமோ நமோ. கற்பூராயித வெங்கடநாயக நாராயண தே நமோ நமோ. வேதோத்தர ஸ்ரீ வெங்கடநாயக நாராயண தே நமோ நமோ. அந்த மாதிரி நான் பாடல்கள் ட்ரை பண்ணுங்க, வரும். எனக்கே வருது. சின்ன பசங்க உங்களுக்கு வராதா? வாழ்த்துக்கள். நாராயணனை வழிபடுங்கள். அதே மாதிரி தான் பச்சை பயிறு, பச்சை கலர் ட்ரெஸ்ஸு வழிபடுங்கள். சரியா? அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 குடைவன் சுக்கிரன் என்பதால் லக்ஷ்மி பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா நம்மம் அஷீணோ பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா. அந்த மாதிரி லக்ஷ்மி சம்பந்தமான படம், லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, லக்ஷ்மி பாடல்கள், லக்ஷ்மி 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 லக்ஷ்மி. அந்த வித்யாலக்ஷ்மியை கும்பிட்டுட்டு போக சகல வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் 6 உங்களுக்கு வெள்ளை கலர் பேனா இருந்தால் வாங்கி எழுதுங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு போங்க. லக்ஷ்மி வழிபடுங்க. வெள்ளத்தை மாட்டுக்கு கொடுக்குற சிறப்பு. பசுமாட்டுக்கு வெல்லம் கொடுத்துட்டு போங்க. அல்லது குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு பொரியும் வெல்லமும் போட சிறப்பு. அடுத்ததாக துளாராசிக்காரர்கள். 2 கூடையவன் விருச்சிகம் என்பதால் ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸு, ரெட்டு முருகா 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 வருவாயுனை, அந்த மாதிரி முருகனுடைய பாடல்கள் நமக்கு தான் தெரியுமே. கந்தசஷ்டி கவசம், கந்தசஷ்டி கவசம், முருகன் பாடல்கள் இதெல்லாம் கேட்டுட்டு போங்க. என்ன ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸு மற்றும் முடிஞ்சால் சிறுவாச்சூர் போய் முருகப்பெருமானை வழிபடுறது இன்னும் சிறப்பு. இதெல்லாம் பண்ணுங்கள். ரெட்டு கலர் பேனா வாங்கி எழுதுங்க. நம்பர் 9 உங்களுக்கு சிறப்பு. 9ஆம் தேதி, 9வது மாதம், 9வது நிமிடம், அந்த மாதிரி ஏதாவது 9 வர்றப்போ போயிட்டு நீங்கள் முருகப்பெருமானை பார்த்து வழிபடுங்க. அடுத்ததாக என் இதயத்தை நடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு 2ஆம் இடமாகப்பட்ட தனுசு. தனுசுங்கிறது குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இரண்டு குடைவன் குரு. குரு அப்படி வழிபடணும். குருவே குருவே சரணம். குரு தெய்வத்துக்கு சமமானவர். மாதா பிதா குருவுக்கு அப்புறம்தான் தெய்வம். ஏன் அப்படி சொன்னா? மாதா என்ன பண்ணுவாளாம், இந்த குழந்தை எடுத்து இடுப்பில் வச்சு போகலாம் மாதா.
பிதா என்ன பண்ணுவாராம், இந்த குழந்தைய தூக்கி இங்கே வச்சு போகிறான். இங்கே வச்சு அங்கே பாரு, அங்கே பாரு, உலகத்தை பாருன்னு காட்டுவாராம் பிதா. மாதா பிதா, பிதா அப்படி பண்ணுவாராம். குரு என்ன பண்ணுவாராம், அந்த குழந்தைய கைமேல தூக்கி வச்சு சரணாகதி, அதான் மாதா பிதா. இப்படி வச்சா நண்பர்னு அர்த்தம். நிறைய பேருக்கு தெரியாது, கற்றுக்குங்க. நண்பரே வணக்கம்னா இப்படி வைக்கணும், குருவே வணக்கம்னா இப்படி வைக்கணும், நெத்திக்கு நேராக. சுவாமின்னா கையை தூக்கிடணும். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி, இதெல்லாம் போகலாம். இதெல்லாம் பண்ணுங்க. மஞ்சள் கலர் பேனா, மஞ்சக்காட்டு மைன். ஐயோ நீங்கள் வேறு சின்ன பசங்க, உங்களுக்கு என்ன பாட்டு பாடுறதுன்னு எனக்கு தெரிலப்பா. சரி, மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே என்னோட பேனா மஞ்சள் நிறமே அப்படி வச்சுக்கங்க. மஞ்சள் கலர் பேனால எழுதுங்க, சரியா? மஞ்சள் கலர் பேனாக்கு நான் எங்கேயா போகிறது? சரிப்பா, கோல்டன் கலர் பேனால எழுதுப்பா, உடுப்பா. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு குடைவன் மகரம். மகரம் என்பதால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நைட்டெல்லாம் எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்தார் சார், படிக்கவே விடலை, எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, நான் கஷ்டப்பட்டு தான் படித்தேன். கவலைப்படாதீங்க தம்பி, சனி வந்துட்டார்ல, இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸி பண்ணி கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதே வேற மாதிரியும் சொல்லலாம், சனி கெடுத்தால் எவர் தடுப்பார்? சனியை கேட்க ஆளே கிடையாது. ராம்ஜி மாதிரி தான் சனியும், கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, அவங்க வைக்கிறது தான் சட்டம். ஸோ அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டு கூடையவன் சனி என்பதால் கருநீல கலர் பேனா, 8ஆம் நம்பர், 8 மணி, 8ஆம் மாதம் எல்லாம் ராசி உங்களுக்கு. ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் உங்களை வாழ்த்துகிறது. நல்லபடியாக பரீட்சை எழுதுங்க. பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. சொல்லுங்க, பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. காகத்வஜாய வித்மஹே கக்டஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க, இது சொல்லிட்டே இருங்க, சரியா? அடுத்து மகர ராசிக்காரர்கள், இரண்டு குடைவன் கும்பம் சனி என்பதால் அதே தான் திரும்ப உங்களுக்கும் சொல்றேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? காகத்வஜாஜ வித்மஹே கக்டஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. இது சொல்லிட்டே இருங்கோ. சனி பகவானுக்கு பிடித்தவன காக்காக்கு சாப்பாடு வைங்கோ. யாராவது இல்லாதவங்க இப்படி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்சது. உங்கள் அப்பா உங்களுக்கு பாக்கெட் மணியாக 1 ரூபா கொடுத்துருந்தாருன்னா அந்த 1 ரூபாயை அவங்களுக்கு கொடுங்க. தானம் பண்ணிட்டு பரீட்சை எழுத போங்க, நிச்சயம் ஜெயிப்பீங்க. கருநீல கலர் கருநீல கலர் பேனா, நம்பர் 8. சரியா? கும்பராசி நேயர்களே, மாணவ செல்வங்களே, உங்களுக்கு 10th +2 எப்படி இருக்கும் என்றால், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3இல் குரு இருக்கிறார், 2ஆம் இடத்தில் ராகு, 8இல் கேது. 2ல ராகு 8ல கேதுன்னு இருந்தாலே அது சர்ப்பதோஷம்னு பேரு. ரொம்ப ஜாக்கிரதையா படிக்கணும். எடுக்கும் காரியங்கள் எல்லாம் இழுவை தன்மைகள் போன்றவை ஏற்படும். உங்களுக்கு இந்த மேக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாம் தான் உங்களுக்கு மேக்கு முன்னாடி நடந்துருமே. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த பரீட்சை எழுதணும். வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி விமலா விபவா வேத்யா விஸ்வஸ்தோ விவிதோஜ்வலா, இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணும். சரியா? அதே மாதிரி அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பதா ஸ்ரீராமதூத கிருபோ சுந்தோ மத்காரியம் சித்திதம் பிரபோ அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயரை வேண்டணும். இதெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுங்க. சீக்கிரமே நல்ல மதிப்பெண்களோட வருவீங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள், 2 குடையவன் செவ்வாய் என்பதால் ரெட்டு கலர் பேனா, ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸு, முருகா முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், முருகன் சம்பந்த முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு என்னென்னமோ பாட்டிருக்கேன். உள்ளம் முருகுதையா முருகா உன்னை காண்கையிலே அள்ளி அணைத்திடவே. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் தான் ரசித்தோம் தம்பி. இந்த காலத்தில் நீங்கள் ரீல்ஸு பார்த்தே போதும் உங்கள் பொழப்பு. சிட்டுக்குருவி மாதிரி ஆகிட்டீங்க தம்பி. 300 பக்க புக்கு நான் 2.5 மணி நேரத்தில் படிச்சிருவேன். 300 பக்க புக்கு என் தங்க அக்ஷயா இப்போ கூட தான் உட்காந்து படிச்சுட்ருக்கா. 1 மணி நேரத்தில் படிச்சிருவேன் அந்த புக்கை. ஆனால் நீங்கள் 30 seconds, only 30 seconds ஒரு ஸ்டேட்டஸ் போகிறீங்க, அந்த ஸ்டேட்டஸ்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டஸ்க்கு மாறிடுறீங்க, இன்னொரு ஸ்டேட்டஸ்க்கு மாறிடுறீங்க, குருவி மாதிரி ஆகிட்டீங்க. உங்களால் ஒரு ஸ்டேட்டஸில் உட்கார முடியல. காரணம் பொறுமை இல்லை. மீனராசிக்காரர்கள் பொறுமையை வளர்த்தி கொள்ள வேண்டும். இரண்டு கூடியவன் செவ்வாய் என்பதால் அதிவேகமாக இருக்கும் உங்கள் திங்கிங். இப்படி கொஞ்சம் படிப்பீங்க, ஒரு 4 பக்கம் படிப்பீங்க, உடனே அந்த புக் எடுப்பீங்க, அதில் 4 பக்கம் படிப்பீங்க. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். அதை முதல்ல புரிஞ்சுங்க. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். ஒரு புக்கை எடுத்தால் உருப்படியாக படிங்க, சரியா? ஆக 12 ராசிகளுக்கும் அற்புதமாக உங்களுக்கு என்ன பண்ணும் என்னென்னலாம் செய்யணும்னு நான் சொல்லிட்டேன். இந்த 10th +2 எக்ஸாமில் சிறந்து மதிப்புற்று விளங்க, சிறந்து மதிப்புற்று பெருமை பெற, ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள் தம்பிகளே, வளர்ந்து வாருங்கள்.